Hello viewers, Pandian store today episode ரொம்ப ஹாப்பியாக பேசிட்டு இருக்காங்க. பழனி இந்த வேலை தான் செய்கிற அப்படின்ட்டு சொல்லி, இந்த வேலை ஒன்றும் செய்கிறது அவ்வளோ தப்பான தொழில் ஒன்றும் இல்லை, இது நல்ல தொழில் தான் அப்படின்ட்டு சொல்லி பேசிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன உங்களுக்கு எனக்கு பிடிச்சிருக்குன்றாங்க. அப்புறமா பொண்ணு மாப்பிள்ளை பேசிட்டு வராங்க. இவ்வளோ நேரமாக என்னத்தை பேசிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்வாங்க. சும்மா தான் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ட்டு பொண்ணு மாப்பிள்ளையும் சம்மதம் சொல்கிறாங்க. கேட்ட உடனே வீட்டில் இருக்கவங்க சந்தோஷப்படுறாங்க. சித்தப்பா மாமா வேற லெவல் அப்படின்ட்டு மீனா கதிர் இவங்க எல்லாரும் கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் ஐயர்கிட்ட பேசிட்டேன், அடுத்த வெள்ளிக்கிழமை நாள் நல்லா இருக்கு, அப்பவே நிச்சயதார்த்தம் வச்சுக்கலாம், சரி ஓகேங்க அப்படின்னாங்க. அப்புறம் அங்கேருந்து கிளம்புவாங்க. அப்பதான் என்ன சாப்பிடாது இருக்கா, எனக்கு சாப்பாடு இறங்கலை. ஏன் அந்த பழனிக்கு நிச்சயம் பண்ணுறதுக்கெல்லாம் இது பண்ணியிருப்பாங்களா, பொண்ணு செட் ஆயிருக்குமா, இப்படி தானே போகுது, நான் சொல்லட்டுமா என்ன நடந்திருக்குன்ட்டு பொட்டலை கட்டுற வேலை செய்யலாம், இந்த பொண்ணு வந்து கேன்சல் பண்ணியிருக்கும், இதுதான் நடந்திருக்குன்ட்டு சக்திவேல் சொல்கிறாங்க. டே அவனுக்கு ஒரு நல்ல சம்மந்தம் அமையணும்னு பார்த்துட்டு இருக்க, நீ என்னடனா அதை கெடுத்துருவ போல இருக்கிறத தானே சொல்கிற. அப்பத்தா நான் எதுவோ பொய் சொல்கிற மாதிரில பேசிட்டு இருக்கீங்க, இப்படி தான் நடக்கும், அது நம்ம சொல்ல வேண்டியது என்ன இருக்குது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்போ அப்பத்தா கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கவும் பாண்டியன் எல்லாரும் வராங்க. ஒரு நிமிஷம் இல்லைங்க, ஏங்க என்னங்க ஆச்சுன்னு கோமதி கேட்கவும், ஒரு நிமிஷம் இரு, பழனிக்கு பொண்ணு பார்த்தாச்சு, பொண்ணு ஓகேவும் சொல்லிடுச்சு, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நிச்சயதார்த்தம், பழனியோடைய அண்ணனுங்க வரணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக வரலாம், வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக வரவே இரு இருக்கலாம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு வர்றவங்க மூக்க பிடிக்க நல்லா சாப்பிடலாம், எந்த பிரச்சனையும் பண்ணாத போனால் அவங்களுக்கு நல்லது, அப்படி பிரச்சனை பண்ணாங்க அவங்களுக்கு அது ஆபத்து அப்படின்ட்டு பழனிக்கு பாண்டியன் வந்து சொல்கிறாங்க. எதிர்த்து வீட்டுக்காரங்க கிட்ட உள்ளே இருந்து எல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏங்க தேவையில்லாத எதுக்குங்க பிரச்சனை பண்ணுறீங்க, நடுங்க போகலாம். ஐயோ ஏமா நீ வேற சத்தம் போடாத, கொஞ்சம் பொறுமையா இருமா, அப்பா அப்படியே என்ன கோவமா பேசிட்டு இருக்காரு, நல்ல விதமாக தானே பேசுறாருன்னு செந்தில் பாண்டியன் எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கோமதிக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கு. பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்போ தான் சாப்பிடாது எந்திரிச்சாங்க. இங்கே பாருங்கடா, இந்த கல்யாணமும் நிச்சயதார்த்தமும் நல்லபடியாக நடக்கணும், எந்த பிரச்சனையும் பண்ணாத இருந்தா சந்தோஷம்னு சொல்லிட்டு அம்மாச்சி அங்கேருந்து கிளம்பி போயிருக்கவும் இப்போ ஒவ்வொருத்தராக சாப்பாடை விட்டு எழுந்து போயிடுறாங்க. ஏண்டா உன் அப்பா எழுந்து போயிட்டாருன்னு என்ன உட்காந்து சாப்பிட போறியா அப்படின்னுவாங்க குமாரோடைய அம்மா. குமார் எந்திரிச்சு போயிடுறாங்க. இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கும், இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ள என்னென்ன நடக்க போதும் அப்படின்ட்டு குமாரோடைய அம்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ராஜி வந்து ரொம்ப ஹாப்பியாக மீனா ராஜி வெளியே உட்காந்து பேசிட்டு இருக்கவும், கதிர் எந்த அளவுக்கு நல்லவனா இருக்காங்கக்கா, எனக்கு நிறைய விஷயங்களை ஹெல்ப் பண்ணுறான், நான் கூட அவனை என்னவோ நினச்சேன், ஆனால் நான் நினைக்கிற மாதிரி இல்லைக்கா, அவன் வேற மாதிரி ஆளாக இருக்கான். அப்படியா, என்ன ராஜி, போலீஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டேங்க, ஆனால் போலீஸ் ட்ரைனிங்க்கு என்னை தினையில காலையில் வாக்கிங் கூட்டிகிட்டு போகிறான், ரன்னிங் எல்லாத்துக்குமே கூட்டிகிட்டு போகிறான் அப்படின்னு கதிரை பற்றி மட்டும் பேசிட்டாங்க. என்ன ராஜி வந்த அப்புறம் வந்து கதிரை பற்றி மட்டுமே பேசுகிற என்ன விஷயம் அப்படின்னு. அக்கா நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாம் இல்லைக்கா, ராஜி நான் நினைக்கிற மாதிரி இல்லைன்னா அப்போ அதுவாக தான் இருக்கும் அப்படின்ட்டு செமையாக கிண்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னக்கா இருக்கிறத தானே சொன்னேன், நான் ஏதோ பொய் சொல்லலையே அக்கா, நான் அப்படி இல்லைன்னு வாங்க. இருந்தாலும் என்ன தப்புன்னு செம க்யூட்டாக பேசிட்டு அடுத்த நாள் ராஜி வந்து கிரவுண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க ரன்னிங்காக. இந்த டைம்குள்ளே முடிச்சுட்டு இன்னும் குயிக்காக முடிக்கணும், அதுக்கான ஷூ உனக்கு இல்லை இல்லை வாங்கிட்டு வந்துடுற, காசு வந்தோடனே பார்த்துக்கலாம், நம்ம கையில் காசு இருக்கும் போது அதுக்கான ஷூவை வாங்கிக்கலாம் அப்படின்னு பேசுகிறாங்க. அங்கே ரெண்டு பேருமே அந்த அளவுக்கு ஹாப்பியாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ராஜியோடைய அம்மாவும் குமாரோடைய அம்மா ரெண்டு பேரும் வாக்கிங் வரும்போது, அக்கா அங்கே பாருங்களா ராஜி இருக்கா, பேசலாமா? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏன்க்கா உங்களுக்கும் பேசணும்னு ஆசை தான், வீட்டு ஆம்பளைங்களுக்காக பயந்துட்டு பேசாத இருக்கீங்க அவ்வளோதானே, பேசலாம், வேண்டான்னு சொல்கிறேன் இல்லைன்னு வாங்க. பாவம் ராஜி, நம்ம பேசாத இருக்கிறது அவளுக்கும் கஷ்டமாக இருக்குமே அப்படின்னு வாங்க. ராஜுக்கிட்ட பேசலாமா வேண்டாமான்ட்டு ராஜியோடைய அம்மா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.